ஒரு பக்கம் நிக்சன் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூர்ணிமா மறுபடியும் விஷ்ணுவை நோண்ட ஆரம்பிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா நிக்சன் இருந்த வரைக்கும் ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா அவர் கூட ஆடுறதும் அவர் கூட ப்ராக்டிஸ் பண்ணுறதும் அப்படி வெறுப்பேற்றிட்டே இருந்தாங்க விஷ்ணுவை. இப்போ நேற்று நடந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா பூர்ணிமா விஷ்ணுவோட ஜேர்னியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதும் அண்ட் விஷ்ணு இன்டர்ன் வந்து பூர்ணிமாவை பற்றி சொல்கிறதும் அதில் நாங்கள் நல்ல டேர்ம்ஸில் தான் இருந்தோம், அதுக்கப்புறம் அவருடைய குணங்களை நான் பார்த்தேன், அவர் வந்து இந்த மாதிரி கேமுக்காக எதை வேணால் செய்வார், அவரை டச் பண்ணால் என்ன வேணால் செய்வார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அண்ட் விஷ்ணுமே நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல டேர்ம்ஸில் தான் இருந்தோம், எந்த பர்சனல் விஷயமும் எங்களுக்குள்ளே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பார். மறுபடியும் மறுபடியும் இப்போ சொல்லி சொல்லி புலம்புறாங்க பூர்ணிமா. இதெல்லாம் வந்து பத்து நாளாக வந்து விட்டு வச்சுருந்தாங்க. நிக்சன் போகிறதுக்கு முன்னாடி அவரை பற்றி பேசுகிறது எல்லாமே அவாய்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னா நிக்சன் கூட டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் ஒருவேளை விஷ்ணு வெறுப்பேற்றவோ என்னவோ அப்படி தெரியல. பட் இப்போ மறுபடியும் விஷ்ணுவை பற்றி புலம்பிக்கிட்டே இருக்காங்க மாயாகிட்ட. அண்ட் மாயாவும் அவரை பற்றி பேசினாலே எரிச்சல் வருதுங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பணப்பெட்டி ஒருவேளை பத்து வந்திருக்குமோன்னு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணி காலையில் எழுந்து போய் பார்த்தா அதே அஞ்சுலேயே தாங்க சுற்றிட்டு இருக்குது. இன்னும் ஏழு கூட வரலையே அப்படின்ற மாதிரி எல்லாரும் பார்த்துட்ருக்காங்க. இப்போது இன்னொரு நியூஸும் வந்திருக்கு, அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. விசித்ரா வந்து பதிமூணு லட்சத்தோட போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக நேற்று எபிசோட் தான் இன்றைக்கி டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஒருவேளை சாயந்தரம் போல் அவங்க எடுத்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி சொல்லப்பட்ட விஷயம் என்னென்னா அமௌண்ட் வந்து கூடவும் செய்யலாம் குறையவும் செய்யலாம் அப்படின்னும் போது பத்துக்கு மேலே போனால் யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே இருந்தாங்க. மணியெல்லாம் மாயா எல்லாருமே. பட் விசித்ரா உள்ளுக்குள்ளேயே ஒரு பிளான் போட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வெளியில் போகணும்னு ஆசை, கேம் ஜெயிக்க மாட்டோம்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் ஒரு வேளை பத்துக்கு மேலே இருந்தால் எடுக்கலான்னு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருந்தவங்க டக்குன்னு தூக்கிட்டு போயிட்டாங்களான்னு தெரியல.
அந்த
நியூஸ் வரைக்கும் பதிமூணு லட்சத்தோட விசித்ரா வந்து வெளியேறி இருக்காங்க அப்படின்ற நியூஸ் வருது. அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒருவேளை சாயந்தரம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.